இதுன்னு சொல்ல முடியுமா? அவர் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும், எவ்வளவு சிறந்தவராக இருந்தாலும், அவர் தவறு செய்தார், சட்டத்துக்கு முன்னே அவரை நிறுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கும்போது அந்த அரசை குறை சொல்வது எவரா இருந்தாலும் நான் உடன்பட மாட்டேன்.
இல்லை, இதிலே இந்துக்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். நாங்கள் பல போர்களை பார்த்திருக்கின்றோம், ஒளிநாடாக்களிலும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு ஆடறுக்கும் பொழுதும் மாடறுக்கும் பொழுதும் மனுஷனை கொல்லும் பொழுதும் இந்த அரபு நாடுகளில் எல்லாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற கோஷத்தை எழுப்பியே அந்த உயிர்களை கொலை செய்கிறார்கள். இதை அந்த இறைவன் ஏற்றுக்கொள்வார் நீங்கள் நினைக்கிறீர்களா? ஏன் அவர்கள் அப்படி செய்கிறார்கள்?
அது அவர்களுடைய சிக்கல். இதுல நான் தலையிடணும்.
இல்லை, ஏன் அவர்கள் அப்படி கூறுகிறார்?
அவர்களுடைய நம்பிக்கை அதுவா இருந்தால் அதை அவர்கள் தங்களுடைய நாட்டிலே அந்த பாலைவனத்திலே செய்வதிலே எனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, மனிதனை கொல்லும் பொழுதும் அந்த கோஷத்தை எழுப்புகிறார்கள். ஒரு பிளைட்டை அடித்து விழுத்துகின்ற பொழுது
அது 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 அவருடைய சிக்கல். அந்த மண்ணிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது அவர்களை பொறுத்து, அவருடைய கர்மாக்களுக்கு அவர்கள் அனுபவிப்பார்கள். எங்க சைவர்களை தாக்கும் பொழுதுதான் நான் வர்றேன். அந்த அவருடைய நடவடிக்கைகளால் மாடறுப்புகளால் சைவ சமயத்தை புண்படுத்துகிறார்கள். அப்பொழுது நான் வருகிறேன், சொல்கிறேன், மாடறுப்பை நிறுத்துங்கள், அல்லது மாடறுக்கிற ஊர்ல போய் வாழுங்கள். மாடறுப்பை நிறுத்துங்கள், இந்த மண்ணின் மரபுகளை மதியுங்கள், அல்லது நீங்கள் நாங்கள் உங்களுடைய பண்டிகைகளை உங்கள் மசூதிக்கு முன்னே பண்டிகை போய் அறுத்தோம்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? செய்யறோமா? எவனாவது எந்த சைவராவது போய் செஞ்சிருக்கானா இது வரைக்கும்? நாங்க மதவாதிகளா? ஒரு மசூதி முன்பு போய் ஒரு பன்றியை கொலை செய்து அதுக்கு முன்னே போட்டுட்டு வர்ற நிகழ்ச்சிகள் மற்ற நாடுகளில் நடந்திருக்கு. சைவர்கள் மத்தியிலே நடந்திருக்கா?
இல்லை, அவ்வாறு இல்லை. ஆனால் இன்று பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு மதவாத அரசியலுக்கு வந்து, அதாவது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் துணை போகிறது, அதுபோன்று அந்த ஆர் எஸ் எஸ்க்கு துணை போவதாக மறவன்புலவு சச்சியானந்தத்தின் மீதும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதுபோன்று ஆயர் மீதும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய அஜெண்டாவின் கீழ் அவர் பணிபுரிகிறார் என்ற இதெல்லாம் கூறப்படுகிறது. இங்கே இந்த உண்மையிலே உங்களுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் தொடர்பு இருக்கிறதா?
நான் இது பல முறை சொல்லியிருக்கேன். எனக்கு ஆர் எஸ் எஸ் தொடர்புகள் எதுவுமே கிடையாது. எனக்கு அவர்கள் யாரென்று கூட தெரியாது. சில சமயங்கள இங்க இயங்குறாங்கன்னு தெரியும், இந்து சுயம் சேவை சங்கம் என்று.
உங்களை பற்றி விசாரிக்கிறவர் எல்லோருமே ஆர் எஸ் எஸ் உடன் தொடர்பாளர் என்று கூறுகிறார்.
இதோ நான் உங்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்றேன். நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆர் எஸ் எஸ் பத்தி யாருக்கும் தெரியாது. அப்போ அப்பவே அவங்க இருந்தாங்க. எங்க அவங்க தொடங்கினது சுதந்திர போராட்டத்துக்கு முன்னே ஆர் எஸ் எஸ் தொடங்கிட்டாங்க. இந்த ஊர்ல அவங்களுக்கு அவங்கள பற்றி அப்போ அப்பனா யார சொல்லுவாங்க? ஒருத்தனை கற்பனையில குற்றஞ்சாட்ட சொல்லணும்னா நீங்க சிஐஏ ஏஜென்ட். ஏன்னா அப்ப அவங்க சிஐஏ தான் தெரியும். இப்ப வந்து இந்தியா வந்து படையெடுத்து வந்த அப்புறம் ஆர்ஐடபிள்யூ இந்த புடி பிள்ளைகளுக்கு தெரியும். அதனால இப்ப ஆர்ஐடபிள்யூ ஏஜென்ட் இப்ப இப்பதான் கொஞ்ச நாள் மோடி பதவிக்கு வந்த அப்புறம் தான் ஆர் எஸ் எஸ் பத்தி நிறைய செய்தி வருது. இப்போ ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட், ஏய் கத்தோலிக்கர் முழுக்க வத்திக்கான் ஏஜென்ட் தானே? கத்தோலிக்கர்ல ஒருவனாவது வத்திக்கான் ஏஜென்ட் இல்லைன்னு சொல்ல முடியுமா? வத்திக்கான் சொன்னதை கேட்டுதான் இலங்கை சட்டத்துக்கு அடுத்ததான் வர்றீங்க. முதல்ல வத்திக்கான் என்ன சட்டம் சொல்லுதோ அதைத்தானே நீங்க நடைமுறைப்படுத்துறீங்க. அதுக்கப்புறம் தானே இலங்கை சட்டத்தை மதிக்கிறீங்க. இப்ப நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு கத்தோலிக்கனும் வத்திக்கான் ஏஜென்டா இருக்கும்போது இல்லாத ஒரு கற்பனையில மற்றவர்களை ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட் சொல்றது எவ்வளவு அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு. இல்லாத ஒரு தடவை பார்த்து சிஐ ஏஜென்ட் சொல்றது, ஆர்ஏடபிள்யூ ஏஜென்ட் சொல்றது, ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட் சொல்றது. ஏன் ஆர் எஸ் எஸ் பத்தி ஏன் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு குற்றச்சாட்டு இல்லை? ஆரம்ப நாவலர் கூட நீ ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட் சொல்லியிருப்பாய்.
அப்படியாக இருந்தால் இந்திய அந்த இந்த கேள்வியுடைய இறுதி பகுதிக்கு வருவோம். இவ்வாறு இருக்கும் அந்த மத நல்லிணக்கங்களை ஆஹ், பேணி பாதுகாப்பதற்காக ஆஹ், நீங்கள் ஆஹ், சிவசேனையினுடைய தலைவர் என்கின்ற வகையிலே மறவன் புலவு சச்சியானந்தன் அவர்களே, நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
மத நல்லிணக்கம் என்பது மனத்தில் இருந்து, அடிமனத்திலிருந்து உருவாகிறது. மற்றவர்கள் மீது எங்களுடைய மதத்தை திணிக்க மாட்டோம் என்று மட்டுமல்ல, மற்றவருடைய மதத்தை நாங்கள் மதித்து நடப்போம் என்கின்ற கண்ணோட்டம் சைவர்களுக்கு இருக்கிறது இலங்கையிலே என்பதற்கு ஒரு உதாரணத்தை எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்க உடைப்பு ஊருக்கு போயிருக்கீங்களா?
உடப்பு புத்தளம் சிலாவம்.
சிலாபத்துக்கு பக்கத்துல பத்லோயா, பத்லோயால இருந்து மேற்க போனா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்ல அங்க இருபதாயிரம் சைவர்கள், பத்து கத்தோலிக்கர்கள். திரௌபதி அம்மன் கோயில், தீ மிதிக்கிற கோயில். அந்த கோயில் யாரை இன்றைக்கு எந்த எந்த என்ன செய்து கொண்டிருக்கிறது? பத்து கத்தோலிக்கர்களுக்காக இருக்கிற தேவாலயத்தை முழுமையாக திருத்தி பொறுப்படுத்தி அதனுடைய பராமரிப்பு, அதுக்கு வர பாதிரிக்குரிய போக்குவரத்து செலவெல்லாம் நாங்க கொடுத்துருக்கோம் திரௌபதி அம்மன் கோயில் இருந்து. தெரியுமா உங்களுக்கு? இது மத நல்லிணக்கத்துக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இல்லையா? சைவர்கள் என்ன கோயிலை பராமரிக்கிறார்கள்? பிள்ளையார் சிலை உடைத்தது போல் அந்தோனியார் கோயில் சிலையை வச்சது போல் செய்கிறார்களாங்க. அந்த அந்த பத்து கத்தோலிக்கர் இருக்கிறதுனால பிரான்சிஸ் சேவியருடைய சர்ச்சை உடைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகுது சைவர்களுக்கு. இருபதாயிரம் பேர் அங்க இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய நிதியிலிருந்து, கோயில் நிதியிலிருந்து பணம், ஆண்டுதோறும் பணம் ஒதுக்கி அந்த தேவாலயத்தை பராமரித்து வருகிறார்கள் இன்ற வரைக்கும். இது இதை போன்று நீங்கள் செய்ய, இது சைவருடைய மத நல்லிணக்கத்தினுடைய எடுத்துக்காட்டு. இதைத்தான் நாங்கள் எல்லா இடமும் கடைபிடிக்கிறோம். ஆனால் எங்கள் மீது தாக்குதல் தொடரும் போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். எங்களுடைய மரபுகளை நாங்கள், ஞானசாரர் அதைத்தான் அவர் செய்கிறார். அவர் பேசிய சொற்கள் தவறாக இருக்கலாம், ஆனால் அவருடைய உள்நோக்கம் இந்த மண்ணிலே முளைத்த மரபுகளை, வந்தேறி மரபுகள் தகர்க்க முடியாது என்பதுதான்.